அவங்க என்ன வேணா பேசட்டும், அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஆனா என்னால முடியாதுன்னு ஒன்று சொன்னாங்க பாத்தியா, அது தப்பு.
கேஸ் சிலிண்டர் 2 மாதத்திற்கும் மேல் வர வேண்டுமா? அதுவும் மழைக்காலத்தில் இதை டிரை பண்ணுங்க. பொதுவாக குளிர்காலத்தில் விறகு அடுப்பில் சமைப்பார்கள். ஆனால் இப்போது காலம் மாறிவிட்டது. எல்லோர் வீடுகளிலும் சமையலுக்கு மட்டுமல்லாமல் சுடு தண்ணீர் வைக்கவும் கேஸ் சிலிண்டர்கள் பயன்படுத்தப்படுகின்றன. அத்தியாவசிய பொருட்களின் விலை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. விலைவாசி உயர்வால் அன்றாடம் வாழ்வதே சிரமமாக உள்ளது. குறிப்பாக காஸ் சிலிண்டர் விலை கடுமையாக உயர்ந்துள்ளது. பொதுவாக குளிர்காலத்தில் விறகு அடுப்பில் சமைப்பார்கள். ஆனால் இப்போது காலம் மாறிவிட்டது. எல்லோர் வீடுகளிலும் சமையலுக்கு மட்டுமல்லாமல் சுடு தண்ணீர் வைக்கவும் கேஸ் சிலிண்டர்கள் பயன்படுத்தப்படுகின்றன. தற்போது மழைக்காலம் என்பதால் குடிநீரிலிருந்து உணவு வரை சூடாக இருக்க வேண்டும் என்பதே அனைவரின் விருப்பம். இதன் காரணமாக சிலிண்டர் அதிகமாக பயன்படுத்தப்பட்டு அது விரைவில் காலியாகிவிடும். ஆனால் காஸ் சிலிண்டரை நீண்ட காலம் நீடிக்க என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்து சில குறிப்புகள் தருவோம். பொதுவாக மழைக்காலத்தில் வானிலை மிகவும் குளிராக இருக்கும். எனவே உணவு சூடாவதற்கு அதிக நேரம் எடுக்கும். இந்த பருவத்தில் குளிர்ச்சியான உணவுகளை சாப்பிடுவது கடினம். அதனால் அனைவரும் சூடான உணவை விரும்பி சாப்பிடுவார்கள். ஆனால் இதுபோன்ற நேரங்களில் சில டிப்ஸ்களை பின்பற்றினால் அதிகப்படியான கேஸ் சிலிண்டரை பயன்படுத்துவதை குறைக்கலாம். கேஸ் சிலிண்டர்களை சரியான இடத்தில் வைத்தால் பல நாட்கள் பயன்படுத்த முடியும். கேஸ் சிலிண்டர்களை எப்போதும் நன்கு வெளிச்சம் உள்ள இடத்தில் நிமிர்ந்து வைக்க வேண்டும். இது எரிவாயு கசிவு அபாயத்தை குறைக்கிறது. காஸ் சிலிண்டரை அணைக்கும் பழக்கம் பலருக்கு இல்லை. அடுப்பை மட்டுமே அணைப்பார்கள். ஆனால் சிலிண்டரை அணைக்க மறந்து விடுவார்கள். ஆனால் உண்மை என்னவெனில் சிலிண்டரை அணைக்கவில்லை என்றால் காஸ் அதிகம் கசியும். எனவே சமைத்த பின் சிலிண்டரை அணைக்கவும். புதிய காஸ் சிலிண்டர் வாங்கிய பின் அதை சரிபார்க்காமல் பயன்படுத்துகின்றனர். ஆனால் புதிய கேஸ் சிலிண்டர் வாங்கும் போது அதன் சீல் சரியாக உள்ளதா என்பதை தவறாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். அதன் ரெகுலேட்டர் சரியாக இல்லை என்றால் அது கசியும். சமீபத்தில் எரிவாயு அடுப்புகளில் தானியங்கி பற்றவைப்பு அமைப்பு உள்ளது. ஆனால் சிலர் இன்னும் பழைய முறைகளையே பின்பற்றி வருகின்றனர். நீங்கள் பழைய கேஸ் பர்னரை பயன்படுத்தினாலும் பர்னரை சுத்தம் செய்து அடுப்பை பற்றவைத்து கேஸை ஆன் செய்ய வேண்டும். இதனால் கேஸ் வீணாகாது. மேலும் பர்னர்கள் விரைவில் ஈரமாகி மழைக்காலங்களில் ஈரப்பதம் காரணமாக சரியாக வெப்பமடையாது. பலர் பருப்பு மற்றும் அரிசியை அவ்வப்போது கழுவி அடுப்பில் வைப்பார்கள். ஆனால் இதை செய்யாதீர்கள். ஏனெனில் சமைக்க அதிக நேரம் எடுக்கும். அதற்கு நிறைய எரிவாயு தேவை. எனவே சமைப்பதற்கு அரை மணி நேரம் அரிசி மற்றும் பருப்புகளை ஊற வைக்கவும். பின்னர் அவற்றை சமைக்கவும். இது எரிவாயு நுகர்வு ஒரு பெரிய அளவிற்கு குறைக்கிறது. குளிர்சாதன பெட்டியில் இருந்து உணவை எடுத்த உடனேயே அடுப்பில் வைக்க வேண்டாம். ஏனென்றால் அது சூடுபடுத்த நீண்ட நேரம் எடுக்கும். இது அதிக எரிவாயு விரயத்திற்கு வழிவகுக்கிறது. அறை வெப்பநிலையில் முன்கூட்டியே சூடாக்க வேண்டிய எந்த உணவையும் எப்போதும் வைத்திருங்கள். பிறகு சமைக்கவும். இதனால் மழைக்காலத்தில் வாயு நீண்ட காலம் நீடிக்கும். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Guru media 12. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.